வணக்கம்மா, என் பேர் அனுசுயா தேவி. எனக்கு வயிற்றுல கட்டி இருக்குதுன்னு சொன்னாங்க. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன் நான். அங்கே வயிற்றுல கட்டி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரியாயிடும் மாத்திரையிலன்னாங்க. ஆனால் நான் இங்கே வந்தேன். நான் திவ்யா மேடம் பார்த்தேன். நான் அவங்க இது போல் இருக்குதும்மா, கட்டி இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனால் நானும் பயந்தேன், எப்படி வயிற்று கீச்சி எடுப்பாங்களோன்னு பயந்தேன். ஆனால் எனக்கு அது போல் பண்ணலை. எனக்கு வந்து ஹோல்ஸ் மூலிமா போட்டு தான் எனக்கு கர்ப்பப்பையே எடுத்தாங்க. ஆனால் அந்தளவுக்கு வலியெல்லாம் இல்லை. காலையில் 10 மணிக்கு தான் எனக்கு பண்ணாங்க. நான் சாயந்தரத்துக்கெல்லாம் எழுந்து நடக்கிறேன். எல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல, வலியெல்லாம் தாராளமாக பண்ணியிருக்கலாம்.